எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகத்தான நாடு உருவாக்கணும்னா முதல்ல நாம மகத்தான மனிதர்கள் உருவாக்கணும் தானே. மகத்தான மனிதர்னா என்ன? வேற ஒன்றும் இல்லை, யாரு உடல் நிலையில சக்தியா இருக்கணும், மனநிலையில கூர்மையா சமநிலையா இருக்கணும், உயிர்நிலையில தெம்பா இருக்கணும், சமூகத்தில் திறமைகரமா இருக்கணும். இந்த மாதிரி மனிதர் உருவாக்குனாதான் நாம் ஒரு மகத்தான நாடு உருவாக்குறோம். இந்த ஒரு சுதந்திரம் தினம் 76 வருடங்கள் ஆயிடுச்சு. நம்ம பாரத தேசம், பாரதம்ன்றது இப்போ ஒரு மகாபாரதமாக உலகம் முழுக்கமாக வளர்ந்துருக்குது. எங்கே போனாலும் மக்கள் பாரதம் என்ன ஒரு புது மதிப்பு மரியாதை நீங்கள் எனக்கு பார்க்க முடியும் எங்கே போனாலும். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒரு தலைமுறைக்கு எப்பவுமே சுலபம் வராது. ஆனால் நம்ம தலைமுறைக்கு இந்த வாய்ப்பு வந்திருக்குது. நம்ம இந்த பாரதம் நாம் ஒரு மகாபாரதமாக பண்ணிக்க முடியும். இது செய்யணும்னா நாம் நம்ம வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம சுத்த இருக்கிற எல்லா உயிர் எப்படி வாழுது எல்லாமே ஒரு உயர்ந்த நிலையில் நடக்கணும் என்ற ஒரு ஆர்வம் நமக்குள்ளே உருவாக்கணும். என்னத்துக்குன்னா நாம் ஒரு மனிதனா நாம் ஒரு சின்ன உயிர், நாம் தனியாக மகத்தான வாழ்க்கை வாழ முடியாது. நாம் எல்லா உயிர் இதுக்குள்ளே சேர்த்துனா தான் எல்லா உயிருக்கு நம்ம உயிருக்குள்ளே ஒரு பங்கு இருக்குது. அந்த பங்கு உணர்ந்து நம்ம பங்குன்றது நாம் பொறுப்பாக நடத்தினாதான் நாம் ஒரு மகத்தான மனிதராக முடியும், ஒரு மகத்தான நாடாக முடியும், ஒரு மகத்தான தலைமுறை ஆக முடியும். இந்த ஒரு நோக்கத்தில் நம்ம உள்ளம் நல்லா வச்சுக்கிறதுக்கு, நம்ம மனத்து சக்தி, நம்ம உடல் சக்தி, நம்ம உயிர் சக்தி வளர்த்துறதுக்காக நம்ம நாட்டில் பலவிதமான கருவிகள் இருக்குது, பலவிதமான தொழில்நுட்பங்கள் இருக்குது. இது எல்லாமே நாம் உபயோகப்படுத்தணும். இதுக்கு தான் நாம் யோகான்னு சொல்கிறோம். இப்போ உலகம் முழுக்கமாக யோகான்றது மகத்தான நிலைக்கு வளர்ந்துருக்குது. ஆனால் நம்ம நாட்டில், அதுலேயும் தமிழ்நாட்டில் யோகத்து ஒரு அம்சம் நமக்குள்ளே இல்லாமல் நம்ம வாழக்கூடாது. என்னத்துக்குன்னா தமிழ் மக்கள்னா முதல்ல இருந்து தெம்புக்காக பேர் எடுத்தவங்க. இதே நிலையில் நாம் கூர்மை, சமநிலை, திருமைகரமான ஒரு தமிழ் மக்களை உருவாக்கினா தமிழ்நாடு ரொம்ப முன்னேற்றமாக போகும். இந்த பாரத தேசத்தை இந்த ஒரு பயணத்தில், ஒரு முன்னேற்றத்து பயணத்தில் தமிழ் மக்கள் ஒரு முக்கியமான பங்கு கட்டாயமாக எடுத்துக்கணும். நமக்கு அந்த திறமை இருக்குது, அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது, இது நம்ம கட்டாயமாக செய்யணும். இந்த 77வது சுதந்திர தினத்தினால நாம் இந்த ஒரு உறுதி எடுத்துக்கணும். எல்லா தமிழ் மக்களுக்கே என்னுடைய ஆசையும் அருளும்.